ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு. கொஷின் பாருங்கள். மூணு பவர் நாலு இல்லைன்னா மூணின் அடுக்கு நாலு அல்லது நாலின் அடுக்கு மூணு இவற்றில் எது பெரிய எண்? இல்லை எது பெரிய எண்? அப்போ நம்ம இது போட்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் மூணு மூணின் அடுக்கு நாலுனா மூணை நாலு முறை போட்டு பெருக்கணும். அப்போ மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு. இப்போது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், மூணு ஒம்பது, இது மூணு ஒன்பது. அப்போ ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று. அப்போ இதுக்கு ஆன்சர் எண்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் நாலின் அடுக்கு மூணு. அப்போ நாலு மூணு தடவை போடணும். அப்போ நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு பெருக்குனிங்கன்னா நாலு நாள் பதினாறு, பதினாறு நாலு அறுபத்தி நாலு. அப்போ எது பெருசு? எண்பத்தி ஒன்று தானே பெருசு. அப்போது எண்பத்தி ஒன்று கிரேட்டர் தென் அறுபத்தி நாலு என்பதால் இது எது? எண்பத்தி ஒன்று வந்து மூணின் அடுக்கு நாலு கிரேட்டர் தென் நாலின் அடுக்கு மூணு, இதை விட இது பெருசு ஆகும். அப்போ கடைசியில் தேர்ஃபோர் மூணின் அடுக்கு நாலு என்பது பெரிய எண். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு முடிஞ்சிச்சு.